நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன்தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கும்பராசிக்கான ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாதம் 3ஆம் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் இருக்கிறார். செவ்வாய் வக்கரகதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். 24ஆம் தேதி செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார். புதன் மீன ராசியில் இருக்கிறார். 15ஆம் தேதி வக்கரகதி அடைகிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மீன ராசியில் நிற்கிறார். 1ஆம் தேதி வக்கரகதி அடைகிறார். சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. கும்பராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கும்பராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கடந்த 2.5 வருஷமாக ரொம்பவுமே சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுற நிலைமையில தான் இருந்தவங்க தான் கும்பராசிக்காரங்க. கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்களுக்கு விரயச்சனி, ஜென்மசனியோட பாதிப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு முழுமையாகவே முடிய போகுது. கடந்த 2.5 வருஷமாக இந்த ஜென்ம சனியால், விரயசனியால் அதிகமாக பாதிக்கப்பட்டு ரொம்ப மன உளைச்சல், பொருளாதாரத்தில் நிறைய சிக்கல், நிறைய கஷ்ட துன்பங்கள் எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு பாதச்சனி நடக்க இருக்கிறதுனால கஷ்ட காலங்கள்லாம் நீங்கி நிறைய துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு எதையெல்லாமே இழந்து கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி உங்களுடைய கும்பராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு போகிறார். மீனராசியில் ஒரு 6 மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பத்திற்கே வந்துடுவார். இந்த ஒரு 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு ராஜயோகமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா நிறைய கஷ்ட துன்பங்களை பார்த்துருப்பீங்க, நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, திருமண நாளை தள்ளி போடுறது, இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை எல்லாம் பார்த்துருப்பீங்க.
இனி வரக்கூடிய இந்த 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு கும்பராசிக்கு பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்களிலிருந்து கும்பராசிக்காரர்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் 22ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடைபெறுது. இது உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்றப்போகுது. ஏன்னா சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 5 பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறதுனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக வந்து ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்தது அப்படின்னு இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்கள நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து செவந்த கரங்களங்க சொந்தக்காரவங்க. உங்ககிட்ட இருந்ததுன்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டிட்டு இருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் நிறைய சிக்கல்கள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் வந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் குரு வந்து 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் ரொம்பவுமே அசுர வளர்ச்சியாக வந்து கும்பராசிக்கு இருக்க போகுது. ஏன்னா குருவுடைய பார்வை டைரக்டாக வந்து கும்பராசிக்காரர்கள் மீது இருக்கிறது. இதனால் வந்து வேலை தேடி ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு 10,000 சம்பளம், 15,000 சம்பளம் குடும்ப கஷ்டத்துக்காக போயிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ற நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இல்லை ஒரு IT job, private ஜாப்னு நீங்கள் எந்த ஜாப் ட்ரை பண்ணாலும் இன்னொரு 6-7 மாத காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் நினச்ச ஜாப்பை கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக வரும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாக விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு முழுவதுமாக சாதகமாக முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வெற்றியாக மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாம் தானாக உங்களை வந்து சேரும்.
கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு இது போன்ற எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். நீங்களும் இரவு பகல் பார்க்காம உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு உங்கள் மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு எதுவுமே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். சிலர் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு, பதவி, பொறுப்பு எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் உள்ள தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். திருமணமாகாத கும்பராசி ஆண்களோ பெண்களோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் ஆகிறது. ஆனால் ஆண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா வயது 35 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. ஏன்னா கடந்த 2-3 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜென்ம சனி பாதசனியோட ஆதிக்கம் வந்து சிக்கல் எல்லாமே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும், சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு ஆள் சப்போர்ட் கம்பல்சரி வேணும். அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி நிச்சயமாக ஒருத்தருடைய சப்போர்ட் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் அமையும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே இந்த ஒரு 6-7 மாத காலகட்டத்தில் கண்டிப்பாக சேரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கும் கும்பராசி நேயர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் வரக்கூடிய ஒரு 6-7 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் உண்டாகும். ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். ஒரு 6 மாதம் கேப் அப்படிங்கிறது உங்கள் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்து முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. ஏன்னா உடல் சார்ந்த பிரச்சனையாக தான் அதிகமாக கும்பராசிக்காரர்கள் ஹாஸ்பிட்டல் செலவு போயிட்டுருக்கு.
சம்பாதிக்கிறதுல முக்கால்வாசி காசு பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தான் செலவு பண்ணுவீங்க. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி செலவுக்கு மேலே செலவு வந்து ஹாஸ்பிட்டல் செலவாகிட்டே இருக்குது. ஒரு மாதத்தில் ஒரு நபர் வந்து ஒரு 30,000 சம்பாரிச்சா அப்படின்னா அது ஒரு 10,000 வந்து ஹாஸ்பிட்டலுக்கு மாதந்தோறும் கொண்டு போய் கொடுத்துட்டு இருப்பாங்க. இதனால் ஒரு கடன் கட்டி முடிக்க முடியல, ஒரு சேவிங்ஸ் பண்ண முடியல, குழந்தையை படிக்க வைக்க முடியல, இந்த மாதிரி நிறைய சிக்கல் கும்பராசிக்காரர்கள் சந்திச்சுட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரி சிக்கல்கள் அனைத்துமே உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாளாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே விரைவில் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிய பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்திழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. கும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. நீங்கள் சொந்தக்கார ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போயிருப்பீங்க. அங்கே இருக்கவங்க எல்லாம் உங்களை பற்றி தான் கேட்பாங்க. நீங்கள் எப்போ ஃபங்க்ஷன் வைக்க போகிறீங்க, உங்கள் வீட்டில் எப்போ சுப நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படின்னு கேட்பாங்க. இதை கேட்கும்போது மனசில் அதிகமாக உங்களுக்கு வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ இல்லை கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சேமிப்பு இரட்டிப்பாகும். உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமானதாக மாறும். வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே கும்பராசிக்காரர்களுக்கு இனிய நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். சிவாய நமக. நன்றி, வணக்கம்.